தேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா கருடன் பறந்து கொண்டு இருக்குது. வடத்தின் அளவை பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி.
வடகம் நல்ல எல்லா கோயிலும் பார்க்க பெருசு.
வருஷங்கள்ல அஞ்சாம் திருவிழாண்டா எங்களோட வீட்டில் நாகம் வடிவத்தில் வீட்டுக்கு வருவான்.
ஹலோ காய்ஸ், வணக்கம். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் உள்ள நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோயிலில் தேர் திருவிழா தானே பார்க்க போகிறோம். இங்கே நேத்தி வச்சா வைக்கிற நேத்திலாம் பார்த்தீங்கன்னா நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்து அண்ணா ஒரு ஆளோட காய்ச்சி அவர் சொன்னார், தங்கட வீட்டை அஞ்சாம் திருவிழாவுக்கு ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா பாம்பு வாரம்னு சொல்லியிருந்தார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோயிலில் தேர் திருவிழா மிக விமர்சையாக நடந்தது. அந்த தேர் திருவிழா தானே பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் இன்றைக்கு பிரரட்டி அடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து வெளி மாவட்டங்கள்லேருந்துலாம் இன்றைக்கு ஆட்கள் வந்திருந்தவை. அப்படி பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இவ்வளோ காலம் நடக்கிறத விட மிக சிறப்பாக நடந்ததுன்னு கூட சொல்லலாம். அவ்வளவு பார்த்தீங்கன்னா மக்கள் வெள்ளத்தின் மத்தியில் பார்த்தீங்கன்னா தேர் வர்ற காட்சி மிக அருமையாக இருந்தது. அப்படி அந்த அழகான காட்சி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோக்களை போல இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்க, ஐயா கற்பூரம் வித்து கொண்டிருக்கார். ஐயா கற்பூரம் எவ்வளவு? கற்பூரம் எவ்வளவு? எவ்வளவு கற்பூரம்?
400 ரூபா.
4 கற்பூரம் 100 ரூபா படி விற்று கொண்டிருக்கிறோம். ஓகே, நன்றியா. தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து ஆக்கள் கற்பூரம் வாங்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து அம்மனுடைய வருகைக்காக மக்கள் எல்லாம் காத்திருக்க நாங்கள் இந்த இடத்துல காணலாம். கோயிலுடைய வாசலுக்கு இப்போ அம்மன் வந்துட்டா. பிள்ளையார், அம்மன், முருகன், வள்ளி தெய்வான இதில் வர்ற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னொரு அழகான அற்புதமான காட்சியை நாங்கள் இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்கு.
பாருங்க, இன்னொரு அழகான ஒரு அற்புதமான காட்சின்னு சொல்லி
அடியார்களின் நலன் கருதி அவற்றை மேற்கொள்ளுமாறு அன்பாக வேண்டுகின்றோம்.
அம்மனுடைய மகிமையே மகிமை. ஜோரா ஜோரா பக்தர்கள் இந்த வடத்தை பிடிக்க நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னொரு அழகான ஒரு அற்புதமான காட்சி, ஒரு பிரம்மாண்டமான காட்சி. பெரிய பெரிய படங்களே தோத்து போயிட்டு அவ்வளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் கூட்டம் இந்த இடத்துல வந்து நிற்கிறத நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னொரு அழகான காட்சி கைஸ்,
சித்தர்களும் பக்தர்களும் சக்தியை தொழுவதாலே சர்வ சக்தியும் பெற்றார்.
கருடன் வந்துட்டுது.
புவனேசி மாதாவை முழு மனத்தோடு நீயும் அகத்துள் துதித்தேத்தி அன்புடன் சரணடைந்து இடைவிடாது உணர்ந்து நான் இன்புற்றிருப்பதற்கு அமைதியாய் வாழ்வதற்கு அருள்வாய் வரமெல்லாம் அருட்புறத்தாயே ஆன்ம.
தேருக்கு மேல கருடன் பறக்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து மூன்று தேரும் தெற்கு பகுதியில் நிற்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து பிள்ளையாருடைய தேர் கோயிலின் பின்வீதிக்கு வரதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
அம்மனுக்கு நேர்த்தி வைத்து தொடர்ந்து தேருக்கு பின்னால் பிரதட்டை அடிச்சு கொண்டு போதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த மூன்று தேரும் பின்வீதியில் நிற்கிற நீங்கள் பார்க்கலாம். என்ன ஒரு அழகான அற்புதமான காட்சின்னு சொல்லி பாருங்க. அரோகர் அரோகரா முருகனுடைய தேர் போதை காணக்கூடிய மாதிரி இருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அம்மனுடைய தேர் வந்து கொண்டிருக்குது. ஒரு அற்புதமான காட்சி. அரோகரா அரோகரா அரோகரா. தொடர்ந்து அம்மனுடைய தேர் மிக வேகமாக வந்து கொண்டிருக்குது பாருங்க. தொடர்ந்து தேர் இழுக்கிறான். ஒரு அம்மா மயங்கிட்ட தூக்கி கொண்டு போற காணக்கூடிய மாதிரி இருக்குது. மயங்கிட்ட ஒரு அம்மா பாருங்க, தண்ணியெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். இந்த இடத்துல நிறைய பெண்கள் தீச்சட்டி ஏந்தி நிற்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. தொடர்ந்து நிறைய பேர் இந்த இடத்துல தீச்சட்டி ஏந்தி நிற்கணும். வணக்கம்.
வணக்கம்.
எவ்வளோ நான் கோயிலுக்கு வாரீங்க?
நாங்கள் இப்போ ஒரு வருஷம் தேருக்கும் வாரோம்.
நினைச்சல நடக்குதா என்ன மாதிரி?
நடக்காமையா ஒரு வருஷம் வாரோம்.
ஆஹா, எங்கே இருந்து வாரீங்க?
பள்ளத்திற்கு
ஆஹா, வேற யார் வந்தது?
நானும் மகனும் மாமி மச்சான்
ஆஹா, ஃபேமிலியாக வந்துருக்கிறீங்களா இப்போ?
வீட்டுக்காரி வரையில
ஆஹா, தொடர்ந்து பாருங்க, தேர் இருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. எவ்வளவு பக்தி பூர்வமாக இந்த தேர் இழுக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இதை வடத்தை பிடிக்கவே கொடுத்து வச்சிருக்கோம் என்னண்ணா?
கட்டாயம் இங்கே பாருங்க, எவ்வளோ பிடிக்கவே இடம் இல்லை, பிடிச்சி கொண்டிருக்கிறோம்.
அதான் பாருங்க பாருங்க என்ன மாதிரி அம்மனுடைய தேரை இழுத்து கொண்டு போயினோம்னு சொல்லி தேர்கள் வார காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு அழகான காட்சி உண்டு.
இப்பொருள் அறிவார்
பிள்ளையாருடைய தேர் கோயிலின் முன்பகுதிக்கு வந்துட்டு பாருங்க. வணக்கம் அண்ணா, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கம். நான் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறேன் தம்பி.
வருஷம் வருஷம் பாருதா?
ஒவ்வொரு வருஷமும் அம்மாள் அழைக்கிறபடியா வந்து கொண்டிருக்கின்றார்.
எத்தனை வயசு நீங்க வரவழிக்கிட்ட நீங்கள்?
நான் தம்பி இந்த ஊரை சேர்ந்த நான் இங்கே தான் பிறந்த நான்.
ஆ,
அப்போ நான் 94லேருந்து லண்டனில் இருக்கிறேன். கூடுதலாக 2003ஆம் ஆண்டுலேருந்து இங்கே வருஷா வருஷம் வந்து போய் கொண்டிருக்கிறேன். இது அம்மாள் வருஷா வருஷம் அழைக்கிறா, எங்களையும் நல்லா வச்சிருக்கிறபடியாக வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
என்ன மாதிரியான மகிமைகள் உங்களுக்கு நடந்திருக்குது?
மகிமை என்ற தம்பி, நாங்கள் ஒரு சோத்துக்கு ஒரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்த எங்களை எங்கட அம்மா தான் கூட்டிக் கொண்டு எங்களை லண்டனில் வச்சிருந்து இவ்வளவு தூரம் வந்து போறதுக்கு உரிய வசதியை எல்லாம் தந்து வச்சிருக்கிறான். அதெல்லாம் அம்மாளுடைய ஒரு மகிமை.
ஆஹா,
மற்றது அஞ்சாம் திருவிழான்னு சொல்லி சொன்னால் கூடுதலாக எல்லா வருஷமும் கூடுதலான வருஷங்களில் அஞ்சாம் திருவிழாண்டா எங்களோட வீட்டில் நாகம் வடிவத்தில் வீட்டுக்கு வருவான். அதை நாங்கள் ஃபேஸ்புக்கில் கூட போட்டிருக்கிறோம் படங்களை எடுத்து. அப்படி அம்மாள்கிட்ட மகிமைகள் ஒரு தொகை.
என்ன ஒரு அழகான காட்சி guys. வா, வேற லெவல்ல இருக்கு உண்மையா.
இதல்லது என்றும் தவநெறிக்கு நெஞ்சம் பயில நினைக்கின்றில்லேன் ஒற்றி நீ.
தொடர்ந்து பிள்ளையாருடைய தேர் போற நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வடபடத்து ஆக்கள்லாம் பார்த்தீங்கன்னா விழுந்துட்டினா பாருங்க என்ன ஒரு காட்சின்னு சொல்லி. ஐயா வணக்கம் வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
வணக்கம். நாங்கள் மாதவல் மேற்கு.
ஆஹா, ஒரு வருஷம் வாரதா?
ஓ 28 வருஷமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறேன்.
என்ன
அவாட்ட
என்ன சிறப்பா இருக்குதா?
சிறப்பு கொஞ்சம் தெரியாது, கல்யாண காட்சிகளும் இல்லை, பிள்ளைகளுக்கு அதான் கவலை, வேறு பிரச்சனை இல்லை.
இல்ல திருவிழா சிறப்பா இருக்குதா?
எல்லாம் சிறப்பாக தான் இருக்கு இந்த முறை.
ஆஹா,
இந்த சரம் கூட
இந்த வடத்தை அப்படிக்கே கஷ்டப்பட்டிருப்பீங்களே, வடத்தின் அளவை பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி.
வடகம் மெல்ல எல்லா கோயிலும் பார்க்க பெருசு.
அதுதான் சரி ஐயா, நேச்செல்லாம் நடக்குதா?
அவாச்சு என்னன்னு?
என்ன மாதிரி நேச்செல்லாம் நடக்குதா?
ஓ என்ன அம்மா அருள் தாரா தான் இல்லைன்னு இல்லை, அவ எந்த நேரம் அழைப்பு தருவா.
ஆஹா, என்ன நடந்திருக்குது உங்களுக்கு? ஆ ஆ ஆ கேட்காம தருவாங்க.
ஆ ஆ ஆ அழைப்பு. சரஜ பூஜை போட்டோம்.
பார்த்து பார்த்து பார்த்தா படி படி.
அம்மனுடைய தேரை இழுக்க போற இந்த காட்சியை பாருங்க, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. எவ்வளவு பேர் கூட நின்று இந்த தேரை இழுக்கிறாங்க சொல்லி நீங்க இப்ப காணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி ஒரு தேர் திருவிழா நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளவு பார்த்தீங்கன்னா பெரிய வடமும் நிறைய மக்களும் இந்த இடத்துல கூடி நிற்கிற நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அம்மனுடைய தேர் மெல்ல மெல்ல உருண்டு வாரதை நாங்கள் பார்க்கலாம். ஒரு அழகான ஒரு அற்புதமான காட்சியை நாங்கள் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
எங்கேருந்து வாரீங்க?
நான் ஊராத்துறேன்.
ஆஹா, என்னம்மா திருவிழா இருக்குது?
திருவிழா வருஷம் வருஷம் மாதிரி இந்த வருஷம் நல்ல சிறப்பாக தான் நடந்துட்டுருக்கு. அம்மாளாச்சின திருவிழான்னு சொல்ல தேவையில்லை தானே?
அதுதான் நேச்சல் நடக்குதோ?
ஓ,
ஆஹா, என்ன நடந்திருக்குது?
எல்லாம் சொல்லலாம் தானே. அம்மா நேரில் நாங்கள் எங்களை மனசில் நினைச்செல்லாம் நடந்து கொண்டே இருக்குது.
ஆ,
நாங்களும் கைவிட மாட்டோம். அவ எங்களோட மக்களை எங்களை எந்த காலமே.
கைவிட மாட்டா,
ஓ, அம்மாலாம் எங்களுக்கு அப்பா.
கேட்காமலே இதில் வாயன.
ஓ,
அதுதான்.
அதுக்கு எந்த மாற்றம்?
இதில் எத்தனாவது வருஷமா வாரீங்க?
நாங்கள் பிறந்ததுலேருந்து அம்மா நாட்டு வருஷம் வருஷம் தேர் சப்பரம் வந்து நின்று தேர் முடிச்சு தான் போவோம்.
ஆ, இங்கே தங்கிட்டேன், தங்கி நிற்பீங்க.
ஓ, கோயிலில் நின்று தங்கி சப்பரம் பார்த்துட்டு இப்படியே தேர் இழுத்து முடிச்சு தான் போயிட்டு போவோம்.
ஆஹா, ஆ, ஓகே அண்ணா, ஓகே சரி, நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
அம்மனுடைய தேர் தேர்முட்டை அடிக்க வந்துட்டது. இன்னொரு அழகான ஒரு சிறப்பான காட்சியும் சொல்லி நாங்கள் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து அதுல கருடன் பறக்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா கருடன் பறந்து கொண்டு இருக்குது. மேலே கருடன் பறக்க தேரை இழுக்கிறத நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, என்ன ஒரு அழகான காட்சி. அம்மனுடைய தேரை இழுக்கிறதே தனி ஒரு அழகுதான். கம்பீரமான தோற்றத்தோட தேர் தெரியுது.
அரோரா அரோரா அரோரா. வடத்தின் அளவை பாருங்க. தொடர்ந்து தீபம் காட்டுறதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.